இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அஞ்சு ரூபா பார்க் அப்படிங்கிற அந்த பார்க்கை வந்து நம்ம செம்ம ஃபன்னாக வந்து கேம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் செம்ம செம்ம த்ரில்லிங்கான ரைடெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஸ்நாக்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் நூடுல்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மணி பிரதர் வேறு ஓவராக அட்ராசிட்டிலாம் பண்ணார். குழந்தைங்க கேம்ஸ்லாம் விளையாடுனாரு. அப்புறம் எக்கச்சக்கமான புது புது ரைட்ஸு, மணி அண்ணாவோட அட்ராசிட்டி, செம செமையான த்ரில்லிங் ரைட்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியான மீன் கண்காட்சிகள், அப்புறம் கொலம்பஸ் ரைட்ஸு, அப்புறம் நம்ம தம்பியோட அட்ராசிட்டி, இது எல்லாமே இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆச்சு. பட் ஆனால் நாங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அதுக்காகனாலும் எங்களுக்கு இந்த கொஞ்சம் டைம் ஒதுக்கி நீங்கள் இந்த வீடியோ பார்க்கணும். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூரில் வந்து ஃபேமஸான அஞ்சு ரூபா பார்க். இந்த பார்க்கு பார்க்கு தான் இப்போ நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க, செம்ம என்ஜாய்மெண்ட்டான உள்ள கேம்ஸு, ஃபன்னி என்டர்டைன்மெண்ட்ஸ், நிறையா ஃபிஷ் ஷோஸு எக்கச்சக்கமாக இருக்குது. வாங்க உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இப்போ இங்கே சவுண்ட் அப்படி தான் இருக்குது, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ சில மேஜிக் ஷாட்ஸை பாருங்கள். அதுக்கப்புறம் மெயினான இம்பார்ட்டன்ட் என்னென்னா, நம்ம எங்கே போயிருக்கோம்னு சொல்லி நம்ம தம்பி ஃபோன் பண்ணி கேட்டார். நம்ம பார்க்குன்னு சொன்னோனையும் அங்கேருந்து பாருங்கள், நம்ம தம்பி தம்பி நம்ம வீடியோவில் என்ட்ரன்ஸ் ஆகுறாரு. சரி வாங்க, இப்போ நம்ம மூணு பேர் போய் உள்ள பார்க்கில் போய் ஃபன்னியாக கேம் விளையாடலாம். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ இருக்கும், செம ஃபன்னாக இருக்கும். திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹாய் ஹாய் ஹாய். திருப்பூரில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், செம கூட்டமாக இருக்குது. வாங்க அப்படி நம்ம உள்ளே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. நம்ம டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் நினச்சோம். இப்போ வந்து ரேட் எஸ்ஐ இருக்கு. நல்லா மெயின்டெனன்ஸ் இருபது ரூபா, டுவெண்ட்டி ருபீஸ்.
இருபது ரூபாங்க.
அது மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சார்ஜ் ரேட் எஸ் ஆயிடுச்சு. பட் ஆனால் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தை பார்த்தீங்கன்னா நிறையா வந்து புது புது ஆல்ட்ரேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. வாங்க அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ first slow motion magic shots first பார்த்துட்டு வாங்க. பாருங்க, அப்படியே நம்ம நம்ம உள்ள டிக்கெட் எடுத்து அப்படியே உள்ளே வர என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வச்சு நல்லா மேலே மங்கியோட இமேஜஸ்லாம் மட்டும் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இங்கேயே க்ரௌடு பாருங்க, செம்ம கூட்டமாயிருச்சு. நம்ம ஈவினிங் டைமில் வந்துருக்கோம். இன்னும் நைட் டைமில் வரும்போது எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த ஃபவுண்டைன் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இங்கே நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இருங்க, நாமளும் தமிழின் ஃபோட்டோ எடுத்துட்டோம்.
வாங்க ஜாலியா உள்ள போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் தான் வந்திருக்கோம். இப்போ ஓரளவு இப்போயே ஓரளவுக்கு கூட்டமாக இருக்குது. இன்னும் நம்ம உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் பேக் வரும்போது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க, இங்கே ஒரு ஃபவுண்டைன் மாதிரி இங்கே இருக்குது. வாங்க, இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்து வருவோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இங்கே ஒரு வண்ண மீன் கண்காட்சி அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது நம்ம பார்க்கில். வாங்க, இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ நம்ம உள்ளே வந்து வண்ண மீன் கண்காட்சி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். உண்மையாகவே இங்கே எக்கச்சக்கமான ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ இந்த இங்கே போய் உள்ள வண்ண மீன் கண்காட்சி பார்த்தோம். ஓரளவுக்கு இருந்துச்சு, ஓரளவுக்கு ஃபிஷ்ஷஸ்லாம் இருந்துச்சு. நம்ம முதல்லலாம் நிறைய ஃபிஷ்ஷஸ் இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது.
சரி வாங்க, இந்த பார்க்கில் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. உங்கள் மினிமம் உங்கள் வீட்டில் பத்து வயசு கீழே குழந்தைங்க இருந்தாங்கன்னா எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க, உண்மையாக என்ஜாய் பண்ணலாம். இது ஒரு சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவே ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும், அந்தளவுக்கு பிஸியாகவும் இருக்கும். நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இன்றைக்கி நம்ம சாட்டர்டே வந்திருக்கோம், அதனால தான் வந்து கூட்டம் ஓரளவுக்கு இப்படி இருக்குது. நாளைக்கு வந்து சண்டே, சண்டே டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா உண்மையாகவே எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கும். சரி வாங்க, அப்படியே நம்ம லைட்டாக அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல, அதாவது நம்ம பார்க்கில் இருக்க ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் போட், இந்த மாதிரி இந்த சின்ன குழந்தைங்களாம் விளையாடுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கேம்ஸ்லாம் வந்து தனியாக தான் சார்ஜ் பண்ணுவாங்க amount. Forty rupees fifty rupees வரும்னு நினைக்கிறேன், எவ்வளோன்னு தெரில. ஓகே, இந்த மாதிரி கேம்ஸ்லாம் நீங்கள் விளையாண்டுருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இந்த கேம் விளையாடுன்ட்டு தான் மணியன் ஆர்வமாக இருந்தார், ஆனால் அவர் உள்ளே விடலை.
நானும் விளாடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. கேட்டால் குழந்தைங்க தான் சொல்லிட்டாங்க. நானும் குழந்தை தானே நம்ப மாட்டேங்கிறேன்.
ஓகே, அவர் விட மாட்டேங்கிறாங்க. சரி வாங்க, குழந்தைங்க விளையாட்டும். ஓகே வாங்க, அப்படியே நம்ம அடுத்து என்ன பார்க்கலாம். இந்த இந்த கேம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இருங்க, நான் உங்களுக்கு ஃப்ரெண்டில் போய் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த பொம்மை வந்து வேறு லெவலில் நிறைய பேர் விளையாடுவோம், சர்க்கேஸ் மாதிரி தான். இது வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே எந்த பொருட்காட்சி எது எது இருந்தாலும் மற்ற எந்த கேம்ஸ் இருந்தாலும் இந்த கேம்ஸ் கன்ஃபார்ம் இருக்கும். இது விளையாண்டுருப்பீங்க. இதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் விளையாண்டுருப்போம், வேறு லெவலில் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்னும் அங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேம்ஸஸ் இருக்குது. வாங்க எல்லாம் போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம இன்னும் நம்ம கொஞ்ச நேரம் சுற்றி பார்ப்போம், அதுக்கப்புறம் கூட்டம் வரட்டும், அப்புறம் என்ன பார்க்கலாம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே எக்கச்சக்கமான ஃபவுண்டெயின்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் ஆனோடனே பாருங்கள், இந்த எல்லா ஃபவுண்டனையும் போட்டுருவாங்க. இதெல்லாம் நம்ம இருந்து வீடியோவில் கவர் பண்ணிட்டு தான் போகிறோம். இப்போ மணி ஃபோர் ஓ கிளாக் தான் ஆச்சு. நம்ம வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இங்கேருந்து இதில் இந்த ஃபவுண்டெயின்ஸு நைட்டு வைப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு போகலாம். ஓகே வாங்க, அப்படியே மற்றதையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது வந்து டான்ஸிங் அப்போ நம்ம வந்து பொருட்காட்சியிலே பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கிறனால இது ஒரு மீடியமான சைஸில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமான பால் கேம்ஸஸ்லாம் இருக்குது. வாங்க இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த பால் கேம்ஸ்லாம் வந்து சின்ன வயசுலேயே நம்ம விளையாண்டுருக்கோம். அண்ணே நான் விளாட்லாமா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு எக்கச்சக்கமான ரைட்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாமே பெய்டு அசஸ் தான். இது வந்து ஃப்ரீ தான், இந்த சர்க்கஸ் ஃப்ரீ தான். மற்ற இந்த மற்ற கேம்ஸ் எல்லாம் வந்து பெய்டு தான். இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி தான். இது அந்த வாத்து தான். இங்கே வருங்க, இந்த இந்த டிராகன் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து பெய்டு தான். மற்றபடி சில கேம்ஸு ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் சும்மா வந்து வீக்கெண்ட் டேஸில் வந்து உங்கள் குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரிலாம் வச்சு கேமில் விளையாடலாம். இந்த பேங்க் இந்த ரைடு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. வாங்க இப்போ நம்ம உலக
வாங்க இப்போ கொலம்பஸ் போய் பார்க்கலாம். கொலம்பஸில் தான் பார்த்தீங்கன்னா கூட்டம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, செம்மையாக சவுண்டும் இருக்குது. வாங்க அங்கே தான் கூட்டமாக இருக்குது பாருங்கள். கொலம்பஸ் வேறு லெவலில் சுற்றிட்டு இருக்கா. வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் கேம் விளையாண்டாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நம்ம தம்பி பாருங்க இந்த சர்க்கஸில் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்டார்ட், வா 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 வாடா, ஃபோனை பிடிச்சிக்கலாம்.
பாருங்க, நானும் மணி ஈஸியாக விளையாண்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய கேம்ஸ் இருக்குது, ஆனால் நிறைய விளையாடலாம். பட் பின்னாடி ஒரு போர்டு போட்டிருக்கு. இந்த போர்டு பாருங்கள், இதில் வந்து பத்து வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் மட்டும் மட்டும்தான் தூரி விளையாடணும். பெரியவங்க விளையாண்டா ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபைனாக இருக்குது. அதனால் சத்யாவை மட்டும்தான் இன்றைக்கி விளையாட விட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம தம்பி பாருங்கள், இந்த பெரிய சர்க்கிளில் போகிறாரு பாருங்கள், அங்கே வந்துட்டுருக்காரா, டான் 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 வராரு.
ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி அவன்கிட்ட கொடுத்துட்டா
ஓகே, நம்ம தம்பி மேலேருந்து வர போகிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், செம்ம கூட்டமாக இருக்குது. இங்கே இவரை பாருங்க, இங்கே பாருங்கள், செம்ம கூட்டமாக இருக்குது. இப்போ இங்கே இவரை பாருங்க, நோ நோ கீழே கீழே இறங்குண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இவர் பாருங்க, குழந்தைங்க விளையாடுறது ஏறிட்டு இருக்காரு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த ரைடு பாருங்க, செம்ம த்ரில்லிங்காக இருக்குது, அட்வென்ச்சராக இருக்குது, செம்ம ஃபாஸ்ட்டாகவும் சுற்றிட்டு இருக்கு. அதுக்கு அது போல் எல்லாம் பாருங்க என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கையிலே வந்து இந்த ரைடுக்கு தான் வந்து கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது, செம்ம த்ரில்லிங்காகவும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம இங்கே பாருங்கள், இங்கே எக்கச்சக்கமான ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குது. ஏதோ வேணாலும் நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், cauliflower chillies, panipuri, fast food items அதெல்லாம் வந்து இங்கே நிறைய இருக்குது. பட் நம்ம போய் வெளியே ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் சாப்பிட போகிறோம். அந்த வீடியோ பார்க்காம இருக்கீங்கன்னா பார்த்துருங்க, அந்த வீடியோ நம்ம முன்னாடியே போட்டோம். ஓகே, இப்போ நம்ம தம்பி வேறு லைட்டாக பசிக்குதுன்னு சொல்கிறான். அதனால் வாங்க இப்போ நம்ம நூடுல்ஸ் வேணால் வாங்கிக்கலாம். நூடுல்ஸ் எப்படி இருக்குன்னு லைட்டாக சாப்பிட்டு பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம தம்பி பசிக்குதுன்னு சொன்னதுனால எக் நூடுல்ஸ் வாங்கிட்டோம். ஓகே வாங்க, அதை அப்படியே ஒரு ஒரு லொக்கேஷனில் பார்த்து, நல்லா லொக்கேஷனை பார்த்து உட்காந்து சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், இப்போ அங்கே ஃபவுண்டைன்ஸ் ஃபவுண்டைன்ஸ்லாம் பாருங்கள் ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நம்ம வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி இப்போ சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி என்ஜாய் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏரியாவில வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நிறையா தருவாங்க. இங்கே ஓரளவுக்கு தான் இருக்குது. பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒர்த்தா இல்லையான்னு நம்ம ப்ரோ சொல்லுவார். இப்போ சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள் பார்த்து. எப்படி இருக்கு தோஸ் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு நம்ம அப்படியே சொல்லுவோம்.
அவ்வளோதான், விரும்பி சாப்பிட முடியாது.
No comments. Okay, all right. ஓரளவுக்கு டேஸ்ட் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அவர் சொன்ன மாதிரி இல்லை, ஓரளவுக்கு டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. சரி வாங்க வாங்க அப்படியே நம்ம அடுத்து அடுத்த லெவலில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு ஒரு முன்னாடி ஒரு வியூ இருக்குது, அதாவது ஃபவுண்டைன் ஒன்று இருக்குது. அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா செம்ம ஹைட்டு, பார்க்குறக்கே வேறு லெவலில் இருக்குது. இருங்க காமிக்கிறேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தப்ப இந்த இடத்துல வந்து டவரே இல்லை, இப்போ தான் இதெல்லாம் ஆன் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா டவர் எந்த அளவுக்கு தெரியுது அப்படிங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. இதில் சென்டரில் ஒரு கழுத்து இருப்பாங்களே பாருங்க, மரத்தை விட இன்னும் ஹைட்டாக தெரியுதுங்க. சரியா நாலு தென்னை மரம் ஹைட்டுன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக பாருங்க செம்ம ஹைட் இருக்கு.
இது இருக்கு வேற லெவலில் இருக்கு. ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, செம்ம ஹைட்டில் இருக்கு. அந்த தண்ணியோடைய ஒரு சாரல் மாதிரி அடிக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஒரு குளு குளுன்னு இருக்கு. பட் இப்போதான் இதெல்லாம் வந்து ஆன் பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படியே வந்து பார்த்தோம்ல, அப்போ இதெல்லாம் ஆன் ஆகலை, இப்போதான் ஆன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இங்கே வர மாதிரி இருந்தால் ஒரு six six o'clock six தேர்ட்டிக்கு மேலே வாங்க, அப்போ தான் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் சண்டே வந்தீங்கன்னா இங்கெல்லாம் நிற்கவே முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, திடீர்னு லைட் செட்டிங்கெல்லாம் போட்டாங்க. அல்டிமேட்டுங்க, செம்மையாக இருக்குது. நம்ம என்னடா வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தேன். ஆனால் இப்போ தான் வந்து சரியான வைபே வந்திருக்கு. பாருங்க, அந்த லைட்டிங்லாம் போக்க பார்க்க லைட்டிங்லாம் போட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டில் இருக்குது. இவரை பாருங்க, அலப்பறையை போட்டுருக்காரு. இவர் வேறு இதில் குளிக்கணும்னு ஆசையாக இருக்காம போய் இறங்கி குளிங்க.
காலையில குளிச்சிட்டேன்.
ஓகே, நம்ம திருப்பூரில் நம்ம பார்க் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாக ஜாலியாக தான் இருக்குது. பட் நம்ம கிட்ஸோட இன்னும் நிறைய பேர் இன்னும் நம்ம நம்ம பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து ஃபன் பண்ணலாம், என்ஜாய்மெண்ட் பண்ணலாம் இன்னொரு டைமு. அந்த மாதிரி வந்து ஃபன்னாக நம்ம ஃபேமிலி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூப்பிட்டு வந்து இங்கே ஃபன் பண்ணணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இங்கே நிறையா ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குது. கார்ன், அதாவது ஸ்வீட் கார்ன்ஸ் ஸ்டால்ஸ் அந்த மாதிரி நிறைய கடை இருக்குது. பட் நம்ம அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இன்னும் வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மெயினாக வந்து இந்த மாதிரி த்ரீ டி தேட்டர் வேறு இங்கே இருக்குது. அதெல்லாம் வந்து இப்போ ஆப்ரேட் பண்ணலையாட்டிருக்கு. பாருங்கள், த்ரீ டி தேட்டரு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஃபிஷ் அக்வாரியம்ஸு. இங்கெல்லாம் வந்து தேட்டர் இருந்திருக்க மாட்டிருக்கு, முதல்ல ஆப்ரேட் ஆகிருக்க மாட்டிருக்கு. இந்த ஆஃப்டர் the lockdown டைமில் இதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிறையா க்ளோஸும் பண்ணியிருக்காங்க, நிறைய இனோவேட்டிவாகவும் நிறையா பண்ணியிருக்காங்க. பட் இங்கே த்ரீ டி தேட்டர் இருந்தால் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம அதை தான் மிஸ் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சின்ன வயசு இது ஃபேவரட்னா பார்த்தீங்கன்னா இந்த டேஷிங் கார் தான். இது ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னா வந்து இது செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இடிச்சு இடிச்சு நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நானே எங்கள் மாமா பசங்க எல்லாம் சேர்ந்து ஒரு டைம் போய் செம என்ஜாய்மெண்ட் பண்ணி இடித்து விளையாண்டுருந்தோம். ஓகே, இது பாருங்கள், இது செமையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அது அப்படியே டேஷிங் கார்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கன் ஷூட்டிங் கேம் இருக்குது. இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா கூட்டமே க்ரௌடு இங்கே தான் இருக்குது. நம்ம மணினா பாருங்கள், இதை ஷூட் பண்ணுறதுக்காக லைன் நின்றுருக்காரு. வாங்க, இதை வேணால் விளையாண்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம மணி ப்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஷூட்டிங் கேம் விளையாட போகிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு புல்லட்டு போய் சுட்டுட்டாரு. என்கிட்ட சேலஞ்ச் வேறு பண்ணியிருக்காரு, ஏழு புல்லட்டை சுடுறேன்னு சொல்லி. பாப்பா எப்படி பண்ணுறாருன்னு. மிஸ் பண்ணிட்டாரு. வா, வேற லெவலுங்க.
மிஸ் பண்ணிட்டாரு. ஓகே, இன்னும் இன்னும் ஃபோர் குண்டு இருக்கு, நாலு குண்டு இருக்கு. பாப்பா எப்படி? ஓ என்னங்க வேற என்னங்க தகரத்தில் சொல்றீங்க, பலூனை சுட சொன்னா.
ஏய் இங்கேருந்து
ஃபைனல் குண்டு இதை சுடுவீங்களா சுட மாட்டீங்களா?
விட்டுருவோம்.
வேற ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன் ஷூட் கேம் பார்த்துருப்பீங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஆர்மி ட்ரைனிங்ல இருந்தப்ப அது பார்த்தது. பட் ஆனால் எனக்கு இப்போதான் பார்த்து பழைய ஞாபகம், அந்த நாள் ஞாபகம் வந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. பட் இருந்தாலும் இப்போ ஷூட்டிங் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ஓகே, நம்ம வந்து ஃபைவ் புல் ஃபைவ் புல்லட்டில் நாம் நாலு சுட்டிருக்கோம். இவர் செவன் புல்லட்லேயே நாலு சுட்டிருக்காரு.
போய்ங்க நம்பாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தைங்களுக்கான கிட்ஸுக்கான ஜம்பிங் கேம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்ஸு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு க்ரௌடு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஆயிடுச்சு.
நான் விளையாடுறேன்னு அவங்க விட மாட்டேன்றாங்க. இதுக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
ஓகே, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், மற்றபடி ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் கொய் ஃபிஷ்ஷு வேற லெவல். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஷார்க் ஃபிஷ்ஷஸ், இங்கே எக்கச்சக்கமான ஃபிஷ்ஷஸ் இருக்குது.
இதெல்லாம் வறுக்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் நிறையா பேரட்ஸ் எல்லாம் இருக்குது, பேரட்டு ரேபிட்ஸ் எல்லாம் இருக்குது. பாருங்க எக் எக்கச்சக்கமான பீஜியன்ஸ் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Tirupur பார்க் ஏதோ ஓரளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதுவும் ஃபைனலாக வந்து இந்த ஃபவுண்டைன்ஸ்லாம் ஆன் பண்ணி கூட்டம்லாம் வர வர வைப்பு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக மாறிடுச்சு. சாட்டர்டே டைமே அதே மாதிரி நம்ம கடைசி வரைக்கும் சொல்கிறது சண்டே வந்து இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம சண்டே நம்மளுக்கு வேறு கடையில் வேலையில பிஸியாக இருக்கறனால நம்ம வர முடியல. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டுங்க. இங்கே பாருங்கள், அந்த ஃபவுண்டைன்ஸ்க்கும் நம்ம பின்னாடி லொக்கேஷன் எப்படி இருக்குது, அல்டிமேட்டாக இருக்கா? நம்ம பிரதர் எதுவுமே பேச முடியாது.
அப்படி இல்லைங்க, என்னால் செம்மையாக என்ஜாய் பண்ணேன். பட் எனக்கும் விளையாடணும்னு ஆசை தான். ஆனால் பத்து வயசு குழந்தைங்களுக்கு
இவரோட மெயின் ஆசையை வந்து எல்லாத்துலேயுமே விளையாடணும்னு ஆசை. பட் பத்து வயசு குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அலோடாமா. இவர் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு முப்பது வயசு ஆயிடுச்சு. இவர் விளையாடலாமா? ஃப்ரெண்ட்ஸ், வைப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சின்ன குழந்தைங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசுக்குள்ள குழந்தைங்க வந்து இங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. டிஜே லைட்லாம் போட்டு மாசம் என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
N N N N N N N N N.
Friends, நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இப்போ பாருங்க, நம்ம வந்த டைமுக்கும் இப்போ அந்த அந்த ஃபவுண்டைன்ஸ் பாருங்க, வேற லெவலில் அப்படியே ஜக ஜக ஜகன்னு அப்படியே ஜொலிக்குது. லைட்டிங்ஸ்லாம் போட்டு அட்ராக்டிவாக வச்சுருக்காங்க. இப்போ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நான் ஃபுல்லாக வந்து ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன். இப்போ நைட் டைம் இந்த வேறு லெவலில் எப்படி இருக்குங்கிறத ஒரு த்ரீ நிமிட்ஸ் மட்டும் இதை ஃபுல்லாக பாருங்கள்.
It helps the speaker lead his audience into the scene he describes by creating an imaginary picture. Usually it's something that moves. Character. So then, why?
Friends, ஃபைனலாக ஒரு டீயை போட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம். வந்ததுக்கு உண்மையாகவே செம்ம என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. வந்ததுக்கு நம்ம அப்படியே இருந்ததுக்கு என்னடா நம்ம ஒரு கூட்டம் மேலே நம்ம வந்து வேஸ்ட்டாக போயிருன்னு பார்த்தோம். பட் ஆனால் இப்போ செம்ம கூட்டமாயிருச்சு. ஏன்னா நம்ம வந்து இப்போ டைமிங் அப்படி நம்ம வந்த டைமிங் தான் தப்பு. நீங்கள் வந்து வர மாதிரி இருந்தால் ஒரு six thirty six o'clock மேலே வாங்க. அப்போ தான் இப்போ பாருங்க, இப்போ வைப்பு உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம பிரதர் ஏதோ சொல்கிறோன்னாரு. ஓகே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ஆயிடுச்சு, ஆறு ஐம்பது ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா வைப்பு ஓரளவுக்கு கூட்டமாக ஆயிடுச்சு. சரி ஓகே, இப்போ நம்ம வந்ததுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக தான் இருந்துச்சு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. Okay, bye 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 bye. நீங்கள் யாராவது திருப்பூர்லேருந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க, லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இங்கே வந்து ப்ளே பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் பாய் சொல்லிடலாமா? பாய் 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 சொன்னாலும் நம்ம சேனலில் வீடியோ வரும். அப்புறம் பாருங்க, வெளியும் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து எக்கச்சக்க பார்த்தீங்களா, இங்கே பாருங்க நிறைய கேஸஸ், ஷூஸு, எக்கச்சக்கமான கடைஸ் இருக்குது. இப்போ வாங்க நம்ம நம்ம தம்பி வீட்டுக்கு தாட்டி விட்டு நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் வேறு எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இருக்குது. வாங்க போய் இப்போ நம்ம அதை பண்ண போகலாம்.